Hi friends, welcome to Samayal sei. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த நுங்கு பழம் எடுத்துன்னு வந்து பார்த்தீங்கன்னா 2-3 நாள் ஆயிடுச்சுங்க. ஆல்ரெடி ஒரு பழம் அழுகியாச்சு, அதை தூக்கி போட்டாங்க. இது ஒரு பழம் தான் இருக்குது. இதை வந்து நல்லா வந்து நெருப்புல சுட்டு தான் சாப்பிடுவாங்க போல இருக்குது. அம்மாவை கேட்டாங்க, அம்மா அப்படிதான் சொல்லியிருந்தாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நானும் சாப்பிட்டு போறேன். நீங்க இது வரைக்கும் சாப்பிட்ருக்கீங்களா என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கப்பா, நானும் தெரிஞ்சுக்கிறேங்க. இது பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை எடுத்துன்னு வந்ததுங்க. நீங்க வீடியோல பார்த்துருப்பீங்க, வெஜிடபிள்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருந்த வீடியோல. அது இப்ப பாத்தீங்கன்னா இந்த பழத்தோட பின்னாடி வந்து நல்லா வந்து குச்சி சொருகிடுறாங்க. ஏன்னா நெருப்புல போட்டோம் அப்படின்னா எடுக்க முடியாது, குச்சில இருந்தா அப்படியே நம்ம எடுத்துக்கலாம்ல. இது போல நல்லா சொருகிட்டுனா இப்போ வந்து நெருப்புல வச்சுக்கலாம். நெருப்பு பாத்தீங்கன்னா நல்லா வந்து தக தக தகன்னு எரியணுங்க. அப்படியே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் வேகத்துக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டா தான் ஆகும். நல்லா வந்து நெருப்புல வச்சுக்கலாம், நல்லா நெருப்புல வேக வச்சுக்கலாம். டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு தெரியலப்பா. இது வரைக்கும் நான் வந்து சாப்பிட்டதே இல்லை இந்த பழத்தை. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்ககிட்ட சொல்றேன் எப்படி இருக்குது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க சாப்பிட்டுருக்கீங்களா? நல்லா வந்து ஒரே பக்கம் வேக வைக்காதீங்க, இது போல சுத்தி சுத்தி நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். பழம் பாத்தீங்கன்னா நல்லா வாசனையாவே இருக்குதுங்க. ரொம்ப லேட் ஆகும் போல இருக்குது வேக. அம்மா வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து நெருப்புல நல்லா வேக வச்சுட்டு சாப்பிட சொன்னாங்க. அப்படி சாப்பிட்டாதான் டேஸ்டா இருக்கும்னு அம்மாலாம் நிறைய சாப்பிட்டுருக்காங்களாம்பா, அதனால அனுபவம் இருக்குது. நம்ம இது வரைக்கும் சாப்பிட்டது இல்லை. இப்போ வேகும் போதே பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வந்து வெடிச்சு வருது, தெரியும் பார்த்தாலே உங்களுக்கு. இது வந்து இன்னும் இந்த பக்கமெல்லாம் இன்னும் நல்லா வேக வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நெருப்பை வந்து நல்லா எரி வைக்கலாம். இந்த அடிக்கிற ஆடி மாசம் அடிக்கிற காத்துல நெருப்பு எரி வைக்கிறது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. நல்லா பழம் வந்து பாத்தீங்கன்னா வேகும் போதே நல்லா வாசனையா இருக்குதுங்க. பணம் பழம் பணம்பழம் பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல தாங்க அதோட டேஸ்ட் தெரியுதுல்ல, அதோடைய மவுசும் நம்மளுக்கு தெரியுதுல்ல. ஆனா வெளிநாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா இது போல நல்லா வேக வச்சுட்டே பாத்தீங்கன்னா பாக்ஸ்ல போட்டு விற்குவாங்க போல இருக்கு. செல்லுல எல்லாம் பார்த்தா அது போல தெரியுதுங்க. இந்த பனம்பழம் நான் உங்களும் சொல்றேன், நானே இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்ல. இன்னைக்குதான் டேஸ்ட் பண்ண போறேன்ப்பா. எனக்கே ரொம்ப ஆர்வமா தான் இருக்குது. இது வேகத்துக்குள்ளே சாப்பிட்றேன்னா என்னன்னு தெரியல. நல்லா வேகும் போதே பாத்தீங்கன்னா நல்லா வந்து பழம் சரியா நல்லா தக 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 தகன்னு எரியுதுப்பா நெருப்பு. வெயிலும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த அளவுக்கு இல்ல, வெயில் அடிக்குது. இருந்தாலும் பாத்தீங்கன்னா நம்ம தோப்புல தென்னை தோப்புல இருக்கிறதுனால தெரியல, வெயில் அந்த அளவுக்கு தெரியலங்க. அவ்வளவுதான் சூப்பரா வந்து வெந்துருச்சு போலதான் இருக்குது. எப்படி தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, சாமி வெடிச்சிருக்கா? இது போல வெடிச்சிருச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம் போல இருக்குது. நல்ல வாசனையா இருக்குதுங்க. இப்போ இது வந்து சூடா வந்து கையை வைக்க முடியாது. பாத்தீங்கன்னாலும் தெரியும், நல்லா பபுள்ஸ் பபுள்ஸா இருக்குது. இது வந்து நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நானும் வெயிட் பண்றேன். அவ்வளோதான், புகை சரியான புகை. போய் இலை கட் பண்ணிடுறேங்க. இலையை கட் பண்ணி வச்சு நம்ம அதை பிச்சு சாப்பிடலாம். இலை அங்க இருக்குது, இப்போ அங்க இருக்குது. இலையை வெட்டினப்பா. இதை வச்சு இதை கழட்டிடலாம். குச்சிலேருந்து அஞ்சு குச்சி போட்டுடலாம். சூப்பரா இருக்குது, நல்லா வாசனையா இருக்குது. பசங்கெல்லாம் இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா என்ன சும்மா விட போறது கிடையாது. 3 இருக்குதுங்க இதுல. நல்லா வெந்துட்டு இருக்குது, வாசனை நல்லா தெரியுது. இது அம்மா சொல்லியிருந்தாங்க நார் நாராக தான் இருக்கும், ஆனால் அது அப்படியே சாப்பிட்டா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. இதை சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா சூடு சூடாக இருக்கு, பஞ்சு மிட்டாய் மாதிரி இருக்கு நார் நாரா. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. நல்லா சாப்பிடாத இப்போ நல்லா நெருப்புல, அதுவும் அடிக்கிற வெயில நெருப்புல சுட்டு சாப்பிடுறது நல்லா ஒர்த்தாவே இருக்குப்பா. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. நெக்ஸ்ட் அவ்வளோதாங்க, சூப்பரா ஜாலியா என்ஜாய் பண்ணி சாப்பிடலாம். வாங்க நீங்களும் நுங்கு பழம் சாப்பிடலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா மறக்காம சமையல் செய் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. கூட இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செஞ்சுக்கோங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.